Srimad Devi Bhagavatam மூன்றாம் ஸ்கந்தம், அத்தியாயம் 1, தேவி ஸ்வரூப நிர்ணயம். சூதர் கூறுகின்றார், ஓ சர்வகலா சம்பன்னர்களாகிய சௌனகாதி மகரிஷிகால், ஜனமேஜய மகாராஜன் வியாசரை வணங்கி தேவரீர் அம்பாபிதம், அதாவது தேவியை குறித்த யாகம் ஒன்று செய்வாயென்று கட்டளையிட்டீர். அந்த யாகம் எவ்வண்ணம் உண்டாயிற்று? அது யாது? எதனிடத்தினின்றும் எவ்வண்ணம் உண்டாயிற்று? அதனுடைய குணம் என்ன? அது எப்படிப்பட்டது? அதனுடைய ஸ்வரூபம் எப்படிப்பட்டது? அது செய்ய வேண்டிய விதி எப்படிப்பட்டது? நீர் தயாநிதியாயும் சர்வஜராயும் இருப்பதால் இவற்றை சாங்கோபாங்கமாக சொல்லி அருளல் வேண்டும். இதுவன்றியும் பிரம்மாண்ட உற்பத்தியை விஸ்தாரமாய் எவ்வண்ணம் கேட்டறிந்திருக்கின்றீரோ அதனையும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்னும் முத்தொழிலை உடையவராயும் சகுண ஸ்வரூபராயும் இருக்கின்ற இந்த பிரம்ம விஷ்ணு ருத்ரர் ஸ்வதந்திரரென்றும் மகாத்மாக்களென்றும் தேவர்களில் சிறந்தவர்களென்றும் சச்சிதானந்த ஸ்வரூபிகளென்றும் கேட்டிருக்கின்றேன். கேட்டவனே ஆயினும் அவர்கள் மரண தர்மத்தோடு கூடினவர்களல்லவா? ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம் முதலிய துக்கங்களோடு கூடினவர்களல்லவா? கால தத்துவத்துக்கு சுவாதீனப்பட்டவர்களல்லவா? சுக துக்கங்களோடு கூடினவர்களல்லவா? நித்ராலயங்களோடு கூடினவர்களல்லவா? உதிரம் முதலிய சப்த தாதுக்களோடு கூடிய சரீரத்தை உடையவர்களல்லவா? இவைகளெல்லாம் உடையரோ அல்லரா? இவர் வேறு எவ்விதம் குணமுடையவர்? எந்த இந்திரியங்களோடு கூடினவர்? அவர்களுடைய போகம் எப்படிப்பட்டது? ஆயுள் பிரமாணம் எவ்வளவு? வசிக்கும் இடம் எது? அவர்களுடைய லீலா விபூதி என்ன? இவை அனைத்தும் இப்பொழுது யான் கேட்க வேண்டும் என்கின்ற ஆவல் உடையவனாய் இருக்கின்றேனாகையால் தேவரீர் சொல்லி அருளல் வேண்டும் என்று ஜனமேஜய மகாராஜன் விண்ணப்பம் செய்தனன். வியாச பகவான் கேட்டு மகிழ்ந்தவராய் கூறுகின்றார், ஓ நுண்ணிய அறிவுடைய அரசனே, இப்பொழுது உன்னாலே கேட்கப்பட்டவை எவையோ அவையெல்லாம் மிகவும் அருமையானவை, யாவருக்கும் புலப்படாதவை. இக்கேள்விகளையே பூர்வத்தில் நான் பிரம்மபுத்திரராயும் மகா மேதாவியராயும் விளங்கும் நாரத முனிவரை கேட்டேன். அவர் நகைத்து சில சொல்லிப் போயினர். பின்னர் ஒரு கால் கங்கா நதிக்கரையில் சாந்தராயும் சர்வஜராயும் வேத வித்துக்களுட் சிறந்தவராயும் இருக்கின்ற அந்த நாரதர் வரக்கண்டு மனக்களிப்படைந்து அவரை அணுகி திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி அவருடைய ஆக்ஞையின் பேரில் ஓர் அரிய ஆசனத்திலிருந்து க்ஷேமாதிசயங்களை வினவி பின்னர் என்னுடைய சந்தேகங்களெல்லாம் வினவலுற்றனன்.
ஓ அரசனே, இன்னும் உனக்கு சந்தேகம் ஏதேனும் உளவேல் அதனையும் கூறுவாயாகவென்ன அரசன், ஓ முனிவரே, எனக்குள்ள சந்தேகம் இவ்வளவினவென்று சொல்லி முடியாது. தேவரீர் கட்டளையிட்டபடியால் விண்ணப்பிக்கின்றேன். யான் மிகவும் விஸ்தாரமாகிய சம்சாரத்தில் விகற்ப கோடிகளைச் செய்து கரையேற மாட்டாது தடுமாறுவது போல் சந்தேகம் என்கின்ற கடலில் மூழ்கி நிலை காணாது மயங்குகிறேன். அதனை போக்கி கரையேற்ற வேண்டும். என்னையெனில் எதனிடத்திலிருந்து பிரமணாதியருடைய உற்பத்தி? இப்பிரம்மாண்டம் எங்கிருந்து உண்டாயிற்று? விசாலமாகிய இப்பிரம்மாண்டத்துக்கு முக்கியமான கர்த்தா யார்? இஃது ஒரே கர்த்தாவை உடையதா, அநேக கர்த்தாக்களை உடையதா? கர்த்தாவே இல்லாததா? காரியப்படுவதா, காரியப்படாததா? இது நித்தியமா அனித்தியமா? இதுவன்றியும் சிலர் சதாசிவமாயும் மகாதேவனாயும் சங்கரனாயும் விளங்கும் சிவபெருமானை காரண அகாரணனாகவும் உற்பத்தி நாசம் இல்லாதவனாகவும் சுரேசனாகவும் திரிகுணஸ்வரூபனாகவும் நிர்மலனாகவும் ஹரனாகவும் சம்சார தாரகனாகவும் நித்தியனாகவும் சிருஷ்டி ஸ்திதி லயங்களுக்கு காரணனாகவும் சொல்லுகின்றார்கள். சிலர் விஷ்ணுமூர்த்தியை எல்லோருக்கும் பிரபுவென்றும் ஈஸ்வரன் பரமாத்மா நாசமில்லாதவன் சர்வ சக்திகளோடு கூடினவன் போக மோட்ச பதங்களை கொடுக்கின்றவன் சாந்தன் எல்லாவற்றிற்கும் ஆதியானவன் எங்கும் பார்வையுடையவன் வியாபகன் பிரபஞ்சத்தினால் சரணமடையத்தக்கவன் அனாதியானவன் என்று கூறுகின்றனர். சிலர் பிரம்மாவை தத் என்கின்ற பதத்திற்கு உரிய பரமாத்ம ஸ்வரூபன் சிருஷ்டி காரணன் சர்வ வேதா எல்லாம் அறிந்தவன் சர்வ பூத பிரவர்த்தகன் சதுர்முகன் சுரோச்சனன் நாபி பத்மபவன் விபு சர்வலோக சிருஷ்டா சத்தியலோகவாசி என்றும் கூறுகின்றனர். வேத வித்துக்களான இன்னும் சிலர் சூரியனை சர்வேஸ்வரன் என்று காலை மாலைகளில் சோம்பல் இல்லாதவர்களாய் ஸ்தோத்திரமும் கானமும் செய்கின்றார்கள். சிலர் சதக்ருது, அதாவது 100 யாகம் செய்தவனாகிய இந்திரனை 1000 கண்ணன் தேவ தேவேசன் யாவருக்கும் பிரபு யக்ஞங்களால் பூஜிக்கத்தக்கவன் தேவர்களால் பூஜிக்கத்தக்கவன் திரிலோகாதிபதி யக்ஞ போக்தா சோம்பன் என்னும் யாகத்தை செய்கின்ற மகரிஷிகளிடத்தில் பிரீத்தி உடையவன் என்று யாக முகத்தில் துதிக்கின்றனர். சிலர் அவ்வண்ணமே வருணனையும் சோமனையும் அக்னியையும் வாயுவையும் தனத்தை கொடுக்கின்ற குபேரனையும் சிலர் சர்வ காரிய சித்தியை உண்டு பண்ண தக்கவராயும் நினைத்த மாத்திரத்தில் அணிமாதி சித்திகளை சித்தி பண்ணுகிறவராயும் எல்லோராலும் விரும்பப்பட்டவராயும் விரும்பின பொருளை கொடுப்பவராயும் விரும்பினவருள்ளத்தை அடைகிறவராயும் யானை முகத்தை உடையவராயும் விளங்கும் விநாயகரையும் பரம்பொருளென்று சொல்லுகின்றனர்.
பல அபேட்சை உடைய சிலர் ஆதி மாயையாகிய மகாசக்தியே பிரகிருதி ஜீவர்களை அனுசரிக்கின்றவள், பிரம்மைக்கியமாக இருக்கின்றவள், அவளே சிருஷ்டி திதி லய காரணி, சர்வ பூத காரணி, சர்வ பூதங்கட்கும் மாதா, அனாதியானவள், நாசமில்லாதவள், பரிபூர்ண வியாபினி, சர்வ லோகங்கட்கும் ஈஸ்வரி, நிர்குணை சகுணை சிவை வைஷ்ணவி சங்கரி பிராமி வாசவி அதாவது இந்திராணி, வாருணி வராகி நாரசிம்ஹி மகாலட்சுமி வேத மாதா ஏகை வித்யை பவதரை அதாவது பிறவியை நிவிருத்தி செய்கின்றவள், சாஸ்வதை சர்வ துக்கங்களையும் போக்கடிக்கின்றவள், போக காமிகள் ஸ்தோத்திரம் செய்த மாத்திரத்தில் சர்வ போகங்களையும் கொடுக்கிறவள், மோட்ச காமிகளுக்கு மோட்சத்தை கொடுப்பவள், யார் எந்த பலனை அபேட்சிக்கின்றார்களோ அந்த பலனை உண்டு பண்ணுகிறவள், திரிகுணாதீத ரூபை அநேக குணங்களை உடையவள், நிர்குணை சகுணை என்று தியானம் செய்கின்றார்கள். முனீஸ்வரர்கள் பிரம்மத்தை நிரஞ்சனம் நிராகாரம் நிர்லேபம் நிர்குணம் அரூபம் வியாபகம் என்று சொல்லுகிறார்கள். சிலர் வேதோபனிஷத்துக்களில் தேஜோமயமாயுள்ளதே பரம் என்று சொல்லப்பட்டதாக சொல்லுகிறார்கள். சிலர் அந்த பரமபுருஷன் அநேக சிரசுகள், அநேக முகங்கள், அநேக கண்கள், அநேக காதுகள், அநேக கைகள், அநேக கால்களோடு கூடினவனென்றும் உத்தமமான விஷ்ணு பதமென்றும் விராஜம் அதாவது பிரகாசம் உள்ளதென்றும் ரஜோகுணம் இல்லாததென்றும் சாந்தம் உள்ளதென்றும் சொல்லுகிறார்கள். பெரியோரான சிலர் புருஷோத்தமனே என்று சொல்லுகிறார்கள். சிலர் பிரபுவாகிய ஈஸ்வரன் ஒருவன்தானென்றும், சிலர் இந்த பிரம்மாண்டமெல்லாம் ஈஸ்வரனை உடையதல்லவென்றும், சிலர் மனத்துக்கு எட்டாததாகிய அந்த ஜகத்து ஈஸ்வரனிடத்திலிருந்து உண்டானதென்றும், இந்த ஜகத்து ஈஸ்வரனை கர்த்தாவாக உடையதன்று என்றும், இந்த ஜகத்து தனக்குத்தானே உண்டானது என்றும், ஜகத்துக்கு புருஷனும் கர்த்தாவும் அன்று என்றும், பிரகிருதியும் கர்த்தாவன்று என்றும் சாங்கியரும் கபிலர் முதலிய ரிஷிகளும் சொல்லுகிறார்கள். இவைகளும் இவை போன்ற சில பக்ஷங்களும் சந்தேகங்களை பலவாக உண்டு பண்ணுகின்றன. ஓ முனீஸ்வரரே, என் மனம் இவ்விதமான வேற்றுமைகளால் நாசத்தை அடைகிறது. என்ன செய்வேன்? இதுவன்றி என் மனம் தர்மா அதர்ம விசாரத்திலும் ஸ்திரத்தை அடையவில்லை. தர்மம் எது? அது எப்படிப்பட்டது? தர்மத்தினுடைய லட்சணம் எப்படி? யாதொரு அடையாளமும் காணப்படவில்லை. ஏனென்றால் சர்வ குண சம்பன்னராயும் சத்திய தர்ம குணங்களை உடையவராயும் இருக்கின்ற தேவர்களும் பீடிக்கப்படுகின்றார்கள்.
என்னுடைய வம்சத்தில் உண்டானவராயும் தர்ம மார்க்க பிரவர்த்தகராயும் சதாச்சாரத்தோடும் கூடினவராயும் இருந்த பாண்டவர்களும் அநேக விதமான துக்கத்தை அடைந்தனர். இவ்வாறு யாவரும் துக்கத்தையே அடைந்தவர்களாக காணப்படுகையால் தர்மம் என்ன சிறப்புடையது, அதர்மம் என்ன இழிவுடையது? ஆகையால் என்னுடைய மனது இவ்விதமான சமயத்தில் மிகவும் அலைகின்றது. ஓ முனிவரே, நீர் சமர்த்தராகையால் என்னுடைய மனதில் தோன்றியிருக்கும் இச்சந்தேகங்களெல்லாம் சிறிதும் இல்லாமற் செய்யும். அஞ்ஞானம் என்கின்ற கலங்கிய ஜலமயமாகிய சம்சார சாகரத்தில் மக்னனாய் வீழ்ந்து கிடக்கின்ற என்னை ஞானமாகிய தெப்பத்தில் ஏற்றி பிழைக்கச் செய்வீர் என்றனர். ஒன்றாவது அத்தியாயம் முற்றிற்று.